ஹாய் சகோஸ், எல்லாருக்கும் வணக்கம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு மதிய நேரத்தின் அந்த நிசப்தமான வேளையில் மேன்ஷனின் நீளமான வராண்டாவில் மீரா மெதுவாக நடந்து சென்று கொண்டிருந்தாள். அவளது காலடி சத்தம் கூட வெளியே கேட்காத அளவிற்கு மிக நிதானமாக நடந்தவள் ஆதியின் தனிப்பட்ட லைப்ரரி அறையை தாண்டும் போது அவளது கண்கள் தன்னிச்சையாக உள்ளே ஊடுருவின. அங்கே அவள் கண்ட காட்சி அவளது மூச்சை ஒரு கணம் நிறுத்தியது. ஆதி தனது வழக்கமான லெதர் நாற்காலியில் ஜன்னலை நோக்கி திரும்பி அமர்ந்திருந்தான். அவன் ஒரு தூய வெள்ளை நிற சட்டையை அணிந்திருந்தான். அவனது அந்த முரட்டுத்தனமான கைகளில் சட்டையின் கை மடிக்கப்பட்டிருந்தது. அவனது மணிக்கட்டில் இருந்த அந்த விலையுயர்ந்த கடிகாரமும் கையில் சுழன்று கொண்டிருந்த மதுக்கிண்ணமும் அந்த மங்கலான வெளிச்சத்தில் மின்னின. வெள்ளை நிற சட்டை அவனது கோதுமை நிற மேனிக்கு ஒரு அமானுஷ அழகை தந்தது. அவன் மெல்ல அந்த மதுவை உறிஞ்சிவிட்டு தலையை சற்றே சாய்த்து ஏதோ யோசித்து கொண்டிருந்தான். அவனது அந்த தகிக்கும் மௌனம், அவனது தோள்களின் அகலம், அந்த வெள்ளை சட்டையின் வழியே தெரிந்த அவனது உடற்கட்டு, இதை பார்த்தவள் தன்னை மறந்து அப்படியே அந்த வாசற்படியிலேயே சாய்ந்து நின்று விட்டாள். மீரா தன் மனதிற்குள், என்ன இது, இந்த மனுஷன் ஏன் இவ்வளோ அழகாக இருக்காரு? இவர் என்ன பண்ணாலும் அவ்வளோ ஹாட்டாக தெரியுது. இவர் எப்படி பார்த்துட்டே இருக்கணும்னு தோணுதே என்று அவள் தன்னை மறந்து வாசலில் சாய்ந்தபடி அவனது ஒவ்வொரு அசைவையும் ஒரு ஓவியத்தை பார்ப்பது போல ரசித்து கொண்டிருந்தாள். ஆதி அவளை திரும்பி பார்க்கவே இல்லை. அவன் இன்னும் ஜன்னலை பார்த்தபடி இருந்தான். சரி, இதுக்கு மேலே இங்கே நின்னா மாட்டிக்குவோம். சார் வேற ட்ரிங்க்ஸ் பண்ணிகிட்ருக்காரு. இவர் கண்ணில் சிக்காம நைஸாக எஸ்கேப் ஆயிடலாம் என்று யோசித்தவள் மிக லேசாக அங்கிருந்து நகர முயன்றாள். பூனை பாதங்கள் போல மெல்ல தனது காலை எடுத்து வைத்தாள். ஆனால் அவள் ஒரு அடி கூட எடுத்து வைக்கவில்லை. திடீரென்று ஒரு சத்தம். ஆதி தனது இடது கையில் ஒரு நொடியில் ஒரு சொடக்கை போட்டான். அவன் இன்னும் திரும்பவில்லை. அவன் பார்வை இன்னும் ஜன்னல் பக்கம்தான் இருந்தது. ஆனால் அவன் தனது வலது கையில் இருந்த கிளாஸை மேஜையில் வைத்துவிட்டு இடது கையின் ஆள்காட்டி விரலை மட்டும் அசைத்து உள்ளே வா என்பது போல ஒரு சைகை செய்தான். மீரா அப்படியே சிலையாக உறைந்து போனாள். அவளது இதயம் தொண்டைக்கு வந்தது. மீரா திடுக்கிட்டு போய் தன் மனதிற்குள், ஐயோ என்ன இது, நான் இங்கே நிற்கிறது இவருக்கு எப்படி தெரியும், என்னை திரும்பி கூட பார்க்கல என்று அவள் யோசித்து கொண்டிருக்க ஆதி இன்னும் அவளை திரும்பி கூட பார்க்காமல் தாழ்ந்த ஒரு விதமான ஆதிக்கமான குரலில், ஏய், திருட்டு போன மாதிரி எட்டி பார்த்தது போதும், ஒழுங்கா உள்ள வாடி என்று மீராவை அவன் அழைக்க மீரா தயங்கி தயங்கி மெல்ல அந்த அறைக்குள் நுழைந்தாள். மீரா தயக்கத்துடன், அது அது வந்து நான் எட்டி பார்க்கல, சும்மா இந்த பக்கம் போனேன், கேஷுவலாக உங்களை பார்த்தேன், அவ்வளோதான். என்ன கேஷுவலாக பார்த்தியா? ஆமாம், நான் சும்மா கேஷுவலாக தான் பார்த்தேன் என்று மீரா கூற ஆதி லேசாக சிரித்து கொண்டபடி, இங்கே பாரு, கேஷுவலாக பார்க்குற யாரோ அப்படியே வாசலில் சாஞ்சு நின்று சொல்லு விட்டுட்டு பத்து நிமிஷம் வரைக்கும் கேஷுவலாக பார்க்க மாட்டாங்க என்று கூறியபடி ஆதி சட்டென்று அவளது இடையை பற்றி தன் மடியில் அமர வைத்தான். அந்த திடீர் வேகத்தில் மீராவின் இதயம் வினாடிக்கு நூறு முறை துடித்தது. ஆதி அவளது கழுத்தில் முகம் புதைத்து அந்த மதுவின் போதையையும் மீராவின் நறுமணத்தையும் ஒன்றாக சுவாசித்தான். மீரா அவனது சட்டையின் மேலிருந்த பட்டன்களை தனது மென்மையான விரல்களால் வருடியபடி அவனது மார்பின் சூட்டை அனுபவித்தாள். சரி, நான் வந்ததை எப்படி கண்டுபிடிச்சிங்க? நீங்கள் தான் என்னை திரும்பி கூட பார்க்கலையே. இங்கே பாரு, இந்த ஆதியோட இடத்துக்குள்ள ஒரு எறும்பு கூட எனக்கு தெரியாமல் நுழைய முடியாது. நீ உயிரடி, வாசலில் நின்று என்னை பார்க்குறது எனக்கு தெரியாதா என்ன? எல்லாத்துக்கும் மேலே உன் மேலேருந்து வர்ற இந்த வாசனை எனக்கு மனப்படமாக இருக்குடி என்று ஆதி கூற மீரா ஆதியை பார்த்து வெட்கத்தில் சிரித்தாள். ஆதி மீராவின் கண்களை பார்த்து, ஏய் மீரா, உங்ககிட்ட ஒன்று கேட்கவா? என்னங்க, என்ன கேட்கணும்? ஒன்றும் இல்லை, என்னை எப்போ மொத மொத பார்த்த என்று ஆதி கேட்க ஒரு நிமிடம் தயங்கியவள் மீண்டும் பேச ஆரம்பித்தாள். அதுவா, அன்னைக்கு ஒரு நாள் அந்த மாலில் உங்கள் கையில் ஒரு கன்று, உங்கள் கண்ணில் கொலவெறி, ஒரே ஆள் அத்தனை பேர்த்த வெறித்தனமாக சுட்டு தள்ளிட்டு இருந்தீங்களே, அப்போ பார்த்தேன் உங்களோட வேகம், உங்களோட கண்ணு அங்கேயே என்னை சாகடிச்சிருச்சு என்று மீரா கூற ஆதி மீராவின் காதோரம் வழிந்த அவள் கூந்தலை மெல்ல ஒதுக்கிவிட்டு, சரி, என்னை பார்த்ததும் என்னடி நினச்ச? அதுவா, நீங்கள் ஒரு ரவுடி, நீங்கள் ஒரு கொலைகாரன். என் வாழ்க்கையில் உங்களை திருப்பி நான் பார்க்கவே கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் விதியை பார்த்தீங்களா, உங்கள் இடத்துல உங்கள் மடியில் இந்த மாதிரி உங்களை டைட்டாக கட்டி பிடிச்சிட்டு உட்காந்துருக்கேன் என்று கூறியபடி மீரா லேசாக சிரிக்க ஆதியும் ஒரு மெல்லிய புன்னகையை உதிர்த்தான். மீண்டும் ஒரு காதல் பார்வையோடு மீராவை பார்த்து, ஏண்டி இவ்வளோ அழகா இருக்க?
என்ன அழகா இருக்க என்று மீரா கேட்க ஆதி அவளை இன்னும் நெருக்கமாக இழுத்து, உன் காத்தோரமாக கிடக்கிற இந்த முடி, நீ காதில் போட்டிருக்கிற ஜிமிக்கி, உன் கழுத்தில் இருக்கிற அந்த குட்டி டாலர், உன் காலில் இருக்கிற கொலுசு எல்லாமே எனக்கு கொள்ளுதுடி என்று ஆதி கூற மீரா சிரித்து கொண்டபடி, சார் நான் எப்பவும் போல தான் இருக்கேன், ஆனால் உங்கள் கண்ணுக்கு தான் நான் இப்போவும் அழகாக தெரிகிறேன் போல என்று மீரா கூற ஆதி அவளது இடையை இன்னும் வன்மமாக அணைத்து அவளது முகத்திற்கு மிக அருகில் வந்தான். அவனது கண்கள் காதலால் சிவந்திருந்தன. ஏ மீரா, இப்போ என்ன பண்ணலாம்? என்ன என்னடி பண்ணலாம்? என்னங்க பண்ண? எனக்கு ஏதோ பண்ண தோணுதுடி. இந்த இடத்துல உன்னை முழுசாக எனக்கு எடுத்துக்கணும்னு தோணுது. உனக்கு தோணலையா? மீரா, நீ எப்படி எனக்கு முழுசாக கிடப்ப என்று ஆதி கேட்க மீரா அவனது சட்டையின் காலரை பிடித்து தன் பக்கம் இழுத்து ஒரு குறும்பு பார்வையோடு, இங்கே பாருங்க சார், உங்கள் ஆசை ஏக்கம் எல்லாம் எனக்கு புரியுது. ஆனால் அதுக்கெல்லாம் இன்னும் டைம் இருக்குது. எனக்காக நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும் என்று கூறியபடி ஆதியின் நெற்றியில் ஒரு முத்தமிட்டாள். ஆதி அவள் கண்களை ஆழமாக பார்த்தபடி, இங்கே பாரு மீரா, ஒன்று சொல்லவா? போதையில் உளறன்னு மட்டும் நினைக்காதடி. இந்த நிமிஷம் இந்த உலகமே அழிய போகுதுன்னா கூட நான் கவலைப்பட மாட்டேன். ஏன்னா நீ என் கைக்குள்ளே இருக்க. உன் மூச்சு காற்று என் மேலே படுது. இந்த ஒரு நிமிஷம் அப்படியே உறைஞ்சு போயிடக்கூடாதான்னு தோணுதுடி. மீரா, என்கிட்ட நீ அடிக்கடி சொல்லுவேல நான் ஒரு சைக்கோன்னு. ஆனால் அந்த சைக்கோ உன் காதலுக்கு அடிமையாயிட்டேன். உன்னோட ஹார்ட் பீட் கேட்கும் போதெல்லாம் அதில் ஏதோ ஒரு மர்மமான நிம்மதி எனக்கு கிடைக்கிது. இது எப்போவும் எனக்காக மட்டும்தான் துடிக்கணும் என்று கூறியவன் அவளது கழுத்தோரம் ஆழமாக முத்தமிட்டான். அவனது இதழ்களின் சூடு மீராவின் நரம்புகளை சுண்டி இழுத்தது. அவனது பிடியில் ஒரு வேங்கையின் வேகமும் ஒரு காதலனின் ஏக்கமும் போட்டி போட்டன. மீரா அவன் முத்தத்தில் தன்னை முழுமையாக அர்ப்பணித்தாள். அந்த நூலக அறையின் ஜன்னல் திரைகள் மெல்ல அசைய சூரிய வெளிச்சம் அவர்களின் பிணைப்பை தீண்ட அஞ்சியது. ஆதி அவளை தனது ஆக்கிரமிப்பால் சிறைப்பிடிக்க மீரா அந்த சிறையையே தனது சொர்க்கமாக மாற்றிக்கொண்டாள்.
மதிய நேரத்தின் தனிமை அந்த ரகசிய காதலின் தகிப்பில் உறைந்து கொண்டிருந்தது. அந்த லைப்ரரி அறையின் வெப்பம் உச்சத்தில் இருந்தது. ஆதியின் மடியில் மீரா அமர்ந்திருக்க அவர்கள் இருவரின் மூச்சுக்காற்றும் ஒன்றோடொன்று கலந்து ஒரு நெருப்பு வளையத்தை உருவாக்கியிருந்தது. ஆதி மீராவின் கழுத்தில் முகம் புதைத்து அவளது வாசனையை நுகர்ந்து கொண்டிருந்த அந்த நொடி நூலகத்தின் கதவுக்கு வெளியே கனமான பூட்ஸ் காலணிகளின் சத்தம் கேட்டது. அந்த சத்தம் கேட்ட அடுத்த நொடி மீரா மின்சாரம் தாக்கியது போல ஆதியின் மடியில் இருந்து துள்ளி குதித்து எழுந்தாள். ஆதிக்கு எரிச்சலாக இருந்தாலும் வருவது விஸ்வா என்று அவனது காலடி சத்தத்தை வைத்து கணித்து விட்டான். மீரா பதற்றத்தில் சேலையை சரி செய்தபடி கிசுகிசுத்தாள். ஐயோ சார், யாரோ வராங்க போல, இப்போ என்ன பண்ணுறது என்று மீரா பதறிக்கொண்டிருக்க ஆதி அமைதியாக மீண்டும் மது கிளாஸை தன் கையில் எடுத்துக்கொண்டு, ஏய் இப்போ ஏன்டி இவ்வளோ பயப்படுற? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்ன சார் நீங்கள் இவ்வளோ அசால்ட்டாக இருக்கீங்க? நிஜமாக யாரோ வராங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஏய் யாரும் இல்லடி, பதறாத, விஸ்வா தான் வரான். என்ன விஸ்வா சாரா? ஐயோ போச்சு, நல்லா மாட்டிக்கிட்டேன். விஸ்வா சார் ஒன்றும் மற்றவங்க மாதிரி கிடையாது, அவர் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாரு. இந்த மாதிரி லைப்ரரியில் நீங்களும் நானும் தனியாக இருந்தா கண்டிப்பாக அவர் கண்டுபிடிச்சிருவாருன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் கண்டுபிடிக்க மாட்டான்டி, நீ பதறி செத்துறாத, பயந்தே காட்டி கொடுத்துருவ போல நீயே. இங்கே பாரு, கொஞ்ச நேரம் அமைதியாரு என்று ஆதி பேசிக்கொண்டிருக்க கதவு திறக்கப்படும் சத்தம் கேட்டது. அந்த கதவு திறக்கப்படுவதற்குள் மீரா அருகில் இருந்த ஒரு ரேக்கிற்கு முன்னால் நின்று அங்கிருந்த புத்தகங்களை அவசர அவசரமாக அடுக்குவது போல பாசாங்கு செய்தாள். ஆதி தனது நாற்காலியில் சாய்ந்து கொண்டு கையில் ஒரு தடிமனான புத்தகத்தை எடுத்து அதை வாசிப்பது போல பில்டப் கொடுத்தான். விஸ்வா உள்ளே நுழைந்தான். அவன் கையில் சில கோப்புகள் இருந்தன. உள்ளே நுழைந்ததும் அங்கிருந்த மர்மமான அமைதியையும் மீராவையும் பார்த்து அவனுக்கு சற்று சந்தேகம் வந்தது. விஸ்வா மீராவை பார்த்து, ஏய் மீரா, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க என்று அவன் கேட்க மீரா கையில் இருந்த புத்தகத்தை துடைப்பது போல நடித்து கொண்டே திரும்பினாள். அவளது இதயம் ஒரு ரேஸ் குதிரை போல வேகமாக ஓடிக்கொண்டிருந்தது. அது அது வந்து சார், ஒன்றும் இல்லை, லைப்ரரியில் புக்ஸ் எல்லாம் ரொம்ப தூசியாக இருக்குன்னு லக்ஷ்மி ஆண்டி சொன்னாங்க, அதான் க்ளீன் பண்ணலான்னு வந்தேன். புக்ஸ்லாம் ரொம்ப தூசியாக இருக்குது சார் என்று சொல்லி இல்லாத தூசியை தட்டிவிட்டாள். விஸ்வா ஆதியை பார்த்தான். ஆதி மிகவும் சீரியஸாக அந்த புத்தகத்தை பார்த்து கொண்டிருந்தான். விஸ்வா ஆதியை பார்த்து, டே ஆதி, என்ன பண்ணிட்டு இருக்க? இந்த ஃபைல்ஸில் உன்னோட சைன் வேணும்.
டேய், அறிவில்லையா? பார்த்தா தெரில, எவ்வளோ சீரியஸாக புக் படிச்சிட்ருக்க, இப்போ வந்து சைன் வேணும் அது வேணும் டிஸ்டர்ப் பண்ணிட்டு என்று ஆதி கூற விஸ்வா ஆதியை ஆழமாக பார்த்தான். டேய் ஆதி, நீ புக் படிக்கிறேன்னு தெரியுது, அதுவும் ரொம்ப சீரியஸாக. அந்த புக்கில் என்ன இருக்குன்னு தெரியல, ஆனால் புக்கு தலைகீழாக இருக்குன்னு மட்டும் தெரியுது. கொஞ்சம் திருப்பி வச்சு படி என்று அவன் கூற ஆதி ஒரு நிமிடம் திகைத்து பிறகு அசால்ட்டாக புத்தகத்தை திருப்பினான். டேய் விஸ்வா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா. இந்த ஆத்தர் எப்போவுமே தலைகீழாக தான் புக் எழுதுவான், அதுதான் தலைகீழாக வச்சு பார்த்துட்டு இருந்தேன் என்று ஆதி சமாளிக்க விஸ்வா மீராவை பார்த்தான். அவள் ஒரு புத்தகத்தை அடுக்கிவிட்டு மீண்டும் அதே புத்தகத்தை எடுத்து வேறொரு இடத்தில் அடுக்கி வைத்து கொண்டிருந்தாள். அவளது கை நடுங்குவதை விஸ்வா கவனித்தான். ஏ மீரா, என்னாச்சு உனக்கு? ஒரே புக்கை இத்தனை இடத்துல மாற்றி வச்சிட்ருக்க, நீ ஏன் ஒரு மாதிரி இருக்க? உனக்கே இப்படி வேர்த்திருக்கு? என்ன லைப்ரரியில் ஏசி வேலை செய்யலையா என்று விஸ்வா கேட்க மீரா வியர்வையை துடைத்து கொண்டு, ஐயோ சார், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப நேரம் புக்ஸ்லாம் அடுக்கி வச்சுட்டு இருந்தேன். அது மட்டும் இல்லை, புக்ஸ்லாம் ரொம்ப வெயிட்டாக இருக்கா, அதான் கொஞ்சம் டயர்டாயிட்டேன், வேற ஒன்றும் இல்லை சார். சரி நான் கிளம்புறேன் என்று அங்கிருந்த மீரா நகர ஆதி அவளை இடைமறைத்தான். ஏய் நில்லு, எங்கே ஓடுற? ஒழுங்காக வந்த வேலையை முடிச்சுட்டு தான் அங்கேருந்து போகணும், அது வரைக்கும் நீங்கள் தான் இருக்கணும் என்று அவன் கூற மீரா ஆதியை முறைத்தாள். விஸ்வா சிரித்து கொண்டே, டே ஆதி, பாவண்டா மீரா, எவ்வளோ நேரம் வேலை பாப்பா? இங்கே பாரு மீரா, உங்ககிட்ட நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி கஷ்டமான வேலையெல்லாம் நீ பார்க்காதன்னு. நீ கீழே போய் ரெஸ்ட் எடு என்று விஸ்வா கூற மீரா தலையசைத்தாள். விஸ்வா ஆதியை பார்த்து, அப்புறம் ஆதி, இந்த ஃபைல்ஸில் மறக்காமல் சைன் பண்ணிடு, எல்லாம் நான் செக் பண்ணிட்டேன், நான் அப்புறம் வந்து எடுத்துக்கிறேன். அப்புறம் நேற்று செக்யூரிட்டிஸ் ஏதோ பேசிகிட்டு இருந்தாங்க, நீ மாடியில் இருக்கும்போது ஏதோ சத்தம் கேட்டுச்சாமே என்று விஸ்வா கேட்க ஆதிக்கும் மீராவுக்கும் ஒரு நிமிடம் திக்கென்று ஆனது. ஆதி சமாளித்து கொண்டே, அது ஒன்றும் இல்லைடா, ஃப்ளவர் பாட் ஒன்று கீழே விழுந்து உடஞ்சிருச்சு. டேய், அது எப்படிடா விழுந்து உடையும்? டேய், காற்றுல விழுந்திருக்கும்டா. டேய் டேய் உனக்கு எது ஓவரா இல்லை? பூந்தொட்டி காற்றுல விழுந்து உடையுதா? சரி மச்சான், நீ இப்போ ரொம்ப குழப்பத்தில் இருக்க, நான் அப்புறம் வந்து உன்னை பார்க்குறேன் என்று விஸ்வா ஒரு சந்தேக பார்வையோடு அங்கிருந்து நகர மீரா விஸ்வாவின் பின்னாடியே ஓடினாள். கதவருகே சென்றவள் ஆதியை திரும்பி பார்க்க ஆதி அவளுக்கு ஒரு குறும்பான முத்தத்தை சைகையில் கொடுத்தான். மீரா வெக்கத்தில் முகத்தை திருப்பிக் கொண்டு அங்கிருந்து தப்பித்தாள்.
நேரம் நகர்ந்தது. இரவின் அமைதியில் ஆதியுடனான அந்த தகிக்கும் சந்திப்பை முடித்துக்கொண்டு மீரா ஒரு வண்ணத்து பூச்சியைப் போல துள்ளி குதித்து தனது அறையை நோக்கி வந்தாள். ஆதியின் முத்தங்களும் அவனது முரட்டுத்தனமான அணைப்பும் கொடுத்த போதை அவளை மேகத்தில் மிதக்க வைத்திருந்தது. அவள் தனது அறை கதவை மெல்ல திறக்க உள்ளே அவளுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. மீரா அறையின் கதவை திறந்த அடுத்த நொடி திடீரென்று பயந்து போய் கத்தி பின்வாங்கி கதவோரம் சாய்ந்தாள். உள்ளே ரம்யா தலை முதல் கால் வரை பெட்ஷீட்டை போர்த்தி கொண்டு ஒரு பொம்மையைப் போல கட்டிலின் ஓரத்தில் அமர்ந்திருந்தாள். அவள் முகம் மட்டும் வெளியே தெரிய மீரா அவளை பார்த்து பயந்து போனாள். மீரா நெஞ்சை பிடித்து கொண்டு, ஏ ரம்யா, என்னடி இது? மனுஷன் எப்படியா பயமுறுத்துவ? லைட்டு கூட போடாம இப்படி முக்காடு போட்டு உட்காந்துருக்க, நான் பயந்தே போயிட்டேன். சரி, என்னோட ரூம்ல நீ என்ன பண்ணிட்டு இருக்க என்று மீரா கேட்க ரம்யா பெட்ஷீட்டிற்கு உள்ளே இருந்து நடுங்கும் குரலில், ஏ மீரா, நீ வந்துட்டியா? இவ்வளோ நேரம் எங்கடி போன? ரம்யா, அதெல்லாம் இருக்கட்டும், இங்கே என்ன பண்ற? அடி போடி, எல்லாம் உன்னால தான் என்று ரம்யா கூற மீரா சற்று குழப்பமடைந்தாள். ஏ ரம்யா, என்னாலையா? நான் என்னடி பண்ணேன்? பின்ன சும்மா இருந்தவகிட்ட நேற்று நைட்டு ஏதோ பேய் கதை சொல்லி நான் பயமுறுத்திட்டேன். எனக்கு தூக்கமே வரல. கண்ணை மூடினாலே அந்த தண்ணி கேட்குற உருவம் தான் ஞாபகத்துக்கு வருது. எனக்கு தனியாக என் ரூமில் படுக்க பயமாக இருந்ததுடி, அதான் இங்கே ஓடி வந்துட்டேன் என்று ரம்யா கூற மீராவுக்கு ஒரு பக்கம் சிரிப்பு முட்டியது. மீரா சிரிப்பை அடக்கி கொண்டு, அது சரி அம்மா, நீ எப்போ என் ரூம்குள்ளே வந்த என்று மீரா கேட்க ரம்யா மெதுவாக பெட்ஷீட்டை விலக்கிவிட்டு, அதை ஏண்டி கேட்குற? கதவு லேசாக திறந்துதான் இருந்தது. நான் உள்ளே வந்து ரெண்டு மணி நேரம் ஆச்சு. அம்மா, நீ எங்கடி போயிருந்த? எவ்வளோ நேரம்டி உனக்காக வெயிட் பண்ணுறது? கிச்சனுக்குள்ளே கூட போய் பார்த்தேன், நீ அங்கே இல்லை. அம்மா, எங்கே போயிருந்த இவ்வளோ நேரம் என்று ரம்யா கேட்க மீராவுக்கு வியர்க்க ஆரம்பித்தது. ஆதியுடன் மொட்டை மாடியில் இருந்ததை சொன்னால் ரம்யா சும்மா விடுவாளா என்று யோசித்தாள். மீரா சமாளித்து கொண்டு, அது அது வந்து ஒன்றும் இல்லடி, எனக்கு தூக்கமே வரல. அதான் பின்வாசல் வழியாக தோட்டத்து பக்கம் போய் அப்படியே காற்று வாங்கிட்டு இருந்தேன். அங்கே அந்த பெஞ்சில் அப்படியே உட்காந்துருந்தேனா அங்கேயே அசந்து தூங்கிட்டேன். அதான் லேட் ஆயிருச்சு என்று மீரா கூற ரம்யா சந்தேகமாக பார்த்தாள். என்ன, தோட்டத்துக்கு போனையா? அதுவும் இந்த நைட்டில்? உனக்கு பயமா இல்லையா? அது மட்டும் இல்லை, அங்கே ஆதி சாரோட செக்யூரிட்டிஸ்லாம் இருப்பாங்களே, எல்லாரும் கண்ணோட சுற்றிட்டு இருப்பானுங்க. அவனுங்க கண்ணில் நீ படலையா?
ஏ ரம்யா, அவங்களாம் அந்த பக்கம் இருந்தாங்கடி, நான் ஊஞ்சல் பக்கம் இருந்தேன். சரி விடு, இப்போ தூங்கலாமா? எனக்கு தூக்கம் வருது என்று சமாளித்து கொண்டு மீரா கட்டிலில் ஏறி படுத்து கொண்டாள். இருவரும் கட்டிலில் படுத்து கொண்டிருக்க ரம்யா மீராவின் கையை இறுக்கமாக பற்றி கொண்டாள். ஏ மீரா, அந்த பேய் வராதுல்ல என்று கேட்டபடி கண்ணை மூடியவள் சில நிமிடங்களில் தூங்கிவிட்டாள். ஆனால் மீராவுக்கு தூக்கம் வரவில்லை. அவள் கண்களை மூடினால் ஆதியின் அந்த மிரட்டலான கண்கள், அவனது இதழ்களின் வெப்பம், அவனது மார்பின் துடிப்பு இவைதான் வந்து போயின. தெரியாமல் அவளது இதழ்கள் அவளை அறியாமல் புன்னகைத்தன. ரம்யா திடீரென்று புரண்டு படுத்து பாதி தூக்கத்தில் இருந்து எழுந்தாள். ஏ மீரா, என்னடி இது, தனியாக சிரிச்சிட்டு இருக்க என்று ரம்யா கேட்க மீரா திடுக்கிட்டு போனாள். ஏ ரம்யா, நீ இன்னும் தூங்கலையா? நான் தூங்குறது இருக்கட்டும், நீ ஏண்டி தனியாக இந்த நேரத்தில் சிரிச்சிட்டு இருக்க? உனக்கு என்ன ஆச்சு? உன் மூச்சு காற்று கூட வேகமாக இருக்கு, என்ன விஷயம்? தோட்டத்து பக்கம் வேற போயிருக்க, ஏதாச்சும் காற்று கருப்பு ஒன்று அடிச்சிருச்சா என்று ரம்யா கேள்வி கேட்டுக்கொண்டிருக்க மீரா சற்று சலிப்புடன், ஏ ரம்யா, ஒழுங்கா படுத்து தூங்கு, எனக்கு ரொம்ப தூக்கம் வருது. மறுபடியும் என்கிட்ட கேள்வி கேட்டு என்னை டார்ச்சர் பண்ண அந்த தண்ணி கேட்குற பேய ரூம்குள்ளே கூப்பிட்டுருவேன் என்று பெட்ஷீட்டை தலைவரை இழுத்து போர்த்தி கொண்டாள். ரம்யா பயந்து போய் மீராவின் அருகில் படுத்து கொண்டாள். மீரா பெட்ஷீட்டிற்குள் முகம் புதைத்து சிரித்து கொண்டிருந்தாள். ஆனால் ரம்யாவுக்கு தெரியாது மீரா அவள் காதலனான ஆதியின் நினைவில் உருகி கொண்டிருக்கிறாள் என்பது. ஆதியின் நினைவுகள் மீராவிற்கு ஒரு இனிய போதையை கொடுத்தது. இந்த கதையுடைய அடுத்த பாகம் சீக்கிரமே நம்ம சேனலில் வந்துடும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பற்றின உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். கதை பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க.